கண்ணகி மாதிரி எதுக்கு இருக்கிறோம்? கண்ணகி அப்படி என்ன சாதிச்சாங்க?
இல்ல, பாண்டிய மன்னன் நீதி தவறாரு, அவரை கேள்வி எழுப்புகிற ஒரு பெண்.
அப்போ அந்த பெண்ணை பத்தி பாண்டிய மன்னனுக்கு எவ்வளோ பண்பு பாருங்க சார். வெளியூர் பொண்ணு, நீங்கள் இன்றைக்கும் பீச்சில் போய் பாருங்க, அங்கே இருக்கிற அனைத்து மாந்தரும் வந்து உயிரோடு இருந்த வாழ்ந்த மனிதர்கள். இவங்க எங்கேருந்து வந்தாங்க? இவங்க கதை மாந்தர் தானே. இதுவும் ஆரியம் தந்த ஒரு ஒரு கொள்கை தானே. பொம்பளை வந்து ஆம்பளைக்காக உயிரை கொடுத்தாங்கன்னா அவளுக்கு நீங்கள் செலவு வச்சிருவீங்களா? அவளுக்காகவே வாழ்ந்துக்கிட்டா அதனால அவளுக்கு செலவு வைக்கிறோன்னு ஒருத்தி நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். வேற எவளுக்கு நீங்கள் செலவு வச்சிங்க? தனக்குத்தானே வாழ்ந்து எதுக்காக இப்போ கண்ணகி சிலையை பார்த்து நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு என்ன சொல்லி தருவீங்க? இதை பாருமா, இந்த ஆண்டி தான் கண்ணகி, அவங்க போய் மதுரை எரிச்சிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லுங்க. எதுக்கு டேடி மதுரை எரிச்சாங்கன்னு அந்த குழந்தை சொல்லுவோம். அப்போ இதுதானே ஆரியம். இந்த மாதிரி ஒரு சிலையை வச்சு தானே நம்ம அவங்கள மயக்கிறாங்க. அவங்க பூஜை போட்டு மயக்கிறாங்க, நீங்கள் புரட்சி பேசி மயக்குவீங்களா? ரெண்டும் ஒன்று தானே. பெரியார் வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதி, நீங்கள் எப்படி கண்ணகிக்கு சிலை வைப்பீங்க, நீங்கள் என்ன பிற்போக்காக இருக்கிறீங்க, பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, மரியாதையாக அந்த சிலை எடுங்கன்னு பெரியார் சொன்னார்ல, நீங்கள் பெரியார் மண்ணு தானே, அந்த சிலையை எடுத்துட்டீங்களா நீங்கள்? அப்போ
பெண்களுக்கு ஓட்டுரிமை முதன் முதல்ல தமிழ்நாட்டில் தான் வருது.
யார் கொடுத்தா?
அது நீதி கட்சி செய்யறாங்க.
நீதி கட்சி ஏன் செய்தது? என்ன நீதி கட்சியில இருந்தவங்க எல்லாம்
திராவிட இயக்கத்தின் ஒரு 6 வருடங்களுக்கு முன்பாக நீங்க பேசிய ஒரு பேச்சு, அது வந்து கண்ணகி சிலை குறித்து பேசிய பேச்சு. கண்ணகி சிலை வந்து 1968 காலத்தில் இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு சென்னையில் நடக்குது. அப்போ பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருக்கார். அந்த உலகத்தமிழ் மாநாட்டின் போது சென்னை மெரினா கடற்கரையில் சிலைகள் அமைக்கப்படுது. அதில் கண்ணகி சிலையும் ஒன்று. அந்த கண்ணகி சிலை குறித்து பேசும்போது நீங்கள் வந்து நிறைய உங்களுக்கு அதில் முரண்பாடு இருக்குது. கண்ணகி கதாபாத்திரம் குறித்து பெரியாரும் நிறைய பேசுகிறாரு. அதாவது தனிப்பட்ட விஷயத்துக்காக ஊரையே எரிக்கிறாங்க கண்ணகி. அவங்க கணவன் வந்து வெளியே போகிறாரு அப்படின்னா அவர் ஒழுக்கமற்றவராக இருக்காருன்னா அதை எப்படி நம்ம வந்து சரின்னு சொல்ல முடியும், அதை அவங்க கேள்வி கேட்கல அப்படின்னு நிறைய விஷயங்கள் பெரியாரும் அதில் முரண்படுறாரு. உங்களுக்கும் அந்த வகையான முரண்பாடு இருக்கும். கண்ணகியை ஒரு அடையாளமாக வைப்பதோ இல்லை கண்ணகியின் கற்பு நெறியை கொண்டாடுவதோ, கற்புங்கிறது வந்து உடல் சார்ந்தது மட்டும் இல்லை உண்மை சார்ந்தது அப்படின்னு பிலாசபிக்கலாக ஒரு டெஃபினேஷன் சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
சார், முதல்ல அந்த பீச்சில் கண்ணகி சிலை வைத்தது வந்து தனிப்பட்ட இன்னொரு தமிழ் பெண்ணாக நான் ஒரு கலாச்சார சீர்கேடாக தான் நான் பார்க்குறேன். தமிழ் பெண்களுக்கான ஒரு மோசமான ஒரு ரோல் மாடலாக கண்ணகியை கொண்டாந்து கண்ணகி மாதிரி பெண்கள் இருக்கணும் அப்படின்ற ஒரு மறைமுக ஒரு கருத்தாக தான் நான் அதை பார்க்குறேன். இது எப்படி என்ன அது பேச வைக்குதுன்னா, நிறைய டைம்ஸில் ரொம்ப சின்ன பெண்கள் வந்து ஏதோ ஒரு ஏடாகுடமான ஒரு காதலில் விழுந்துருவாங்க. இனி வரைக்கும் நான் அதை பற்றி பேசினப்போ பேசின கிளைண்ட்ஸோட ஏஜ் வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கிளைண்ட்ஸ் பற்றி நான் பேசியிருக்கேன். அடுத்த ஜெனரேஷன் பெண்களும் என்ன கண்ணகி மாதிரி இருக்க வேண்டாமான்னு கேட்குறாங்க. கண்ணகி மாதிரி எதுக்கு இருக்கிறோம்? கண்ணகி அப்படி என்ன சாதிச்சாங்க?
கண்ணகி எப்படி ஒன்றுமே சாதிக்கலையே. ரொம்ப இளம் வயதில் திருமணம் செய்து வீட்டை விட்டு வெளிப்படி தாண்டாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்து யாருக்கிட்டையுமே பேசாமல் அப்படியே கொயட்டாவே ஒரு பெண் இருந்து அந்த பெண் என்ன சாதித்தால்? அந்த பொண்ணோட சர்வைவலுக்கு என்ன கிடைச்சது? அந்த பொண்ணுக்கு ஒன்றுமே கிடைக்கல.
இல்ல, பாண்டிய மன்னன் நீதி தவறாரு, அவரை கேள்வி எழுப்புகிற ஒரு பெண்.
அப்போ அந்த பெண்ணை பற்றி பாண்டிய மன்னனுக்கு எவ்வளோ பண்பு பாருங்க சார். வெளியூர் பொண்ணு, சோழ நாட்டு பொண்ணு வந்து கேட்குது, ஏம்மா நீ ஃபாரினர், என்ன கேள்வி கேட்கக்கூடாது கூட அவர் சொல்லலை. எந்த பொண்ணு வந்து கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லணும் அப்படின்றது ராஜாக்கு அந்த அளவுக்கு ராஜாக்கு பக்குவம் வந்து.
மன்னனை எதிர்த்து கேள்வி கேட்ட ஒரு பெண்.
இது உண்மையிலே நடந்த கதையான்னு நமக்கு தெரியாது. இது வந்து அவர் கதை எழுதியிருக்காரு, ஒரு காப்பியம் உருவாக்கியிருக்காரு, அதை நாடகமாக எல்லா ஊர்லேயும் போய் ட்ராமா ப்ளே பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு பெண், நீங்கள் இன்றைக்கும் பீச்சில் போய் பாருங்கள், அங்கே இருக்கிற அனைத்து மாந்தரும் வந்து உயிரோடு இருந்த வாழ்ந்த மனிதர்கள். ஔவையார் ஆகட்டும், இல்லை போப்பா இருக்கட்டும், அவர் பேர் என்ன, பாரதியார், காமராஜர், எல்லாருமே மனிதருங்க.
பாரதியார், காமராஜர்.
நமக்காக உழைத்த மனிதர்களுக்காக வெளிநாட்டு ஆளுங்கள் கூட நம்ம சிலை வச்சுருக்கோம். இவங்க எங்கேருந்து வந்தாங்க? இவங்க கதை மாந்தர் தானே. இப்படி ஒரு பொண்ணு இருந்தது உலகத்துலன்றது என்ன நிரூபணம் இல்லை. அது ஒரு கதையில வந்து ஒரு கதாபாத்திரம். ரியல் பீப்புளுக்கு நடுவில் கதாபாத்திரத்தை ஏன் கொண்டாந்து வச்சிங்க? முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இவங்க வந்து தமிழ் பெண்ணுக்கு எந்த விதத்தில் ஒரு உதாரணம் நீங்கள் ஔவையார் வச்சிட்டீங்க.
இல்ல, இப்ப ரியலா இருந்தாங்களா இல்லையா? இப்ப பூம்புகார் நகரம் இன்னும் இருக்கு, கடலுக்கு அடியில போனதா சொல்றாங்க. அப்படி எல்லாம் ஒரு வரலாற்று ஆய்வுகள் நடந்து தானே இருக்கு.
ஸோ அப்போ இப்போ நீங்கள் வந்து அந்த கடற்கரை ஓரமாக தமிழுக்கு சேவை செய்த, தமிழ்நாட்டுக்கு சேவை செய்த மனிதர்களோட சிலை வைக்கும்போது ஆடு பர்சன் அவுட்டாக கண்ணகி சிலை வச்சிருக்கிறீங்க. அவங்க தமிழுக்கு எந்த சேவையும் செய்யலை. அது ஒரு விஷயம், first reason.
சரி.
Second reason, Tamil பெண்களுக்கு அவங்க ஒரு ரொம்ப ராங் எக்ஸாம்பிள், அதனால் அது எங்களுக்கு பிடிக்கல. மூணாவது ரீசன், நீங்கள் இது மாதிரி ஒரு சிலை வைக்கிறதுனால என்ன நடந்துரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சிலை வைப்பது, இந்த பேனாக்கு சிலை வைக்கிறேன், அதுக்கு சிலை வைக்கிறேன், இவங்களுக்கு சிலை, எதுக்கு சிலை வச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல, அது ஒரு ஹிஸ்டரி டாக்டர்.
அவங்க ஒரு கோட்பாடை நீங்கள் அதை பரப்புரை செய்தீங்கன்னா அதுக்கு வேல்யூ ஜாஸ்தி. வெறும் ஒரு பொம்மையை மட்டும் கொடுத்து
அதுவே கோட்பாடு தானே. இப்ப பெரியார் சொல்லையா, என் சிலைகளை வைக்காதீங்கன்னு சொல்றாரு, வச்சா என்னுடைய கோட்பாட்டை கீழே எழுதி வைங்கன்னு சொல்றாரு.
ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் கண்ணகிக்கு சிலை வச்சுட்டீங்க. இப்போ என்னன்னு சொல்லி எதுக்கு நீங்கள் சிலை வச்சீங்கன்னு உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கணும்ல. அப்போ என்னோட அடுத்த ஒரு கேள்வி இருக்குது. அந்த சிலப்பதிகாரத்திலேயே கண்ணகிக்கு ஏன் நீங்கள் கதை எழுதுனீங்க? கண்ணகி அப்படி என்ன பெருசாக செய்து கிழிச்சிட்டான்னு அவள் கதை எழுதுறீங்க. மாதிரை தனி பொம்பளையாக அங்கே வாழ்ந்துருக்கிறாளே மதுரையில், மாடு மேய்ச்சிட்டு,
இல்ல, மாதிரைன்ற ஒரு சின்ன கதாபாத்திரத்தை சிலப்பதிகாரத்துல.
ஏன் சின்ன கதாபாத்திரம்னு சொல்கிறீங்க? அவங்கள நீங்கள் ஹீரோயின் ஆக்குங்களேன். அவங்கள எதுக்கு நீங்கள் ஹீரோயின் ஆக்க மாட்டீங்களே? ஏன்னா நல்லபடியாக வாழ்கிறா, அவள் வாழ்க்கை அவளே வாழ்ந்துக்கிறா, அவளுக்கு யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவள் ட்ராஜிக் ஹீரோயின் இல்லை, அவள் யாருக்காகவும் சாவலை, வீட்டுக்காருக்காக எல்லாத்தையும் இழக்கலை, அதனால நீங்கள் அவளை பற்றி பாட்டை எழுத மாட்டீங்க அதானே? ஒரு ஆம்பளைக்காக புருஷனுக்காக செத்தா அந்த பொண்ணுக்கு அவள் சாவித்திரியா இருக்கட்டும், நளாயினியா இருக்கட்டும், தமயந்தியா இருக்கட்டும், சீதையா இருக்கட்டும், கண்ணகியா இருக்கட்டும், இதுவும் ஆரியம் தந்த ஒரு கொள்கை தானே. பொம்பளை வந்து ஆம்பளைக்காக உயிரை கொடுத்தான்னா அவளுக்கு நீங்கள் செலவு வச்சிருவீங்களா? அவளுக்காகவே வாழ்ந்துக்கிட்டா அதனால அவளுக்கு செலவு வைக்கிறோன்னு ஒருத்தி நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். வேற எவளுக்கு நீங்கள் செலவு வச்சீங்க? தனக்குத்தானே வாழ்ந்து தன்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டு தன் வாழ்க்கையை ஒழுங்காக அமைச்சிக்கிட்டு ஒரு பெண் யாருக்காவது செலவு வச்சிருக்கிறீங்களா சார்?
இல்ல, கண்ணகியோட வாழ்நிலையிலிருந்து நீங்க பேசுறீங்க. ஒரு உண்மையை உலகிற்கு சொன்னது.
எந்த உண்மையே, என்ன உண்மையை சொல்லிட்டாங்க?
என்னுடைய கணவன் குற்றமற்றவன், நீங்க ஏன் நீதி தவறுனீங்க ஒரு மன்னனை கேள்வி எழுப்புறாங்கல்ல.
அது சரி, அது அந்த ஒரு விஷயத்துக்காக நாங்கள் கண்ணகியை மதிக்கிறோம். சரிம்மா, இவ்வளோ நாள் பேசாமல் இருந்தேன், ஒரு தடவை பேசினா ஒழுங்காக பேசினேன், வெரி குட், நல்லா பேசினம்மான்னு தான் சொல்லுமே தவிர அது என்ன கற்பின் கண்ணகி?
கற்பு என்பது உடல் சார்ந்தது இல்ல, ஒரு உண்மையை நிரூபிக்கிறது, உண்மையா வாழுறது, அதான் கற்பு நெறி.
நீங்கள் எல்லாம் ஸோ இதெல்லாம் வந்து நம்ம சால்ஜாப்புக்காக சொல்கிறோம் சார். அவங்க எந்த நெறிக்கு வேணால் வாழ்ந்துக்கிட்டோம் சார். அதை விட நல்லா வாழ்ந்த பெண்கள் தமிழ் ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக இருக்கிறாங்களே. 4 பேருக்கு சிலை வச்சுட்டு அப்புறம் நீங்கள் பேசுங்க. யாருக்குமே சிலை வைக்கல, ஒரே ஒரு கண்ணகிக்கு மட்டும் சிலை வச்சுட்டு அதுவும் உதவாத, எதுக்குமே யூஸ் இல்லை. எந்த பொண்ணுக்கும் நாங்கள் எக்ஸாம்பிளாக காட்ட முடியாது. இந்த பாரு கண்ணகி மாதிரி போய் செத்துரு அப்படின்னு சொல்ல முடியாது.
கண்ணகி சிலையால பல அரசியல் பிரச்சனை வந்திருக்கு.
கண்ணகி சிலை அரசியலுக்கு தான் சார் உபயோகம், அன்றாட வாழ்க்கையில் இருக்க பெண்களுக்கு உபயோகமாகாது. எதுக்காக இப்போ கண்ணகி சிலையை பார்த்து நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு என்ன சொல்லி தருவீங்க? இந்த பாருமா, இந்த ஆண்டி தான் கண்ணகி, அவங்க போய் மதுரை எரிச்சிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். எதுக்கு டேடி மதுரை எரிச்சாங்கன்னு அந்த குழந்தை சொல்லுவோம். இல்லை அவங்க ஹஸ்பண்ட் தப்பு பண்ணலையா, அவங்க ஹஸ்பண்டை பழி சொல்லிட்டாங்களா, அதனால மதுரை எரிச்சிட்டாங்க, அதனால சிலை வச்சுட்டாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவன் நானும் போய் எதை எரிச்சிட்டு வரேன்னு தான் அந்த குழந்தை சொல்லும்.
இல்ல, அது மதுரை எரிக்கிறதுன்றது பிராக்டிக்கலா சாத்தியமான்னு தெரியல.
மதுரை எரிக்கல, உண்மையிலே அந்த கதைப்படி மதுரை எரிக்கல, அவங்க வீட்டுக்காருக்காக போய் போராடினாங்க. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் தப்பு செய்தாலும் என் பொண்டாட்டி வந்து என்னை காப்பாற்றணும், எனக்காக கோட்டு கோட்டா நிற்கணும், அப்படிப்பட்ட பொம்பளைக்கு சிலை வைப்பேன் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க?
இல்ல, ஒரு இலக்கியத்துல இப்ப பெரியார் கூட பிராக்டிக்கல் கண்களோட அதை பார்க்க முடியுமா?
சரி, இலக்கிய
இப்ப பெரியார் நீங்க மார்பை திருக்கி போட்டா அதுல பாஸ்பரஸ் இருக்குமான்லாம் கேள்வி எழுப்பியிருக்காரு பெரியார். எப்படி மதுரை எரிஞ்சுது அப்படின்னு. அது ஒரு இலக்கியம்.
அப்போ கண்ணகிக்கு சிலை வைக்கும்போது பெரியார் வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் எழுதி, நீங்கள் எப்படி கண்ணகிக்கு சிலை வைப்பீங்க, நீங்கள் என்ன பிற்போக்காக இருக்கிறீங்க, பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, மரியாதையாக அந்த சிலை எடுங்கன்னு பெரியார் சொன்னார்ல, நீங்கள் பெரியார் மண்ணு தானே, அந்த சிலையை எடுத்துட்டீங்களா நீங்கள்? அப்போ இல்லை, பெரியார் மண்ணாக இருந்தாலும் நாங்கள் கண்ணகி தான், கண்ணகி தான் எங்கள் பிராண்டுன்னு சொன்னீங்கன்னா கண்ணகி சீதைக்கு ஈக்குவலன்ட்டு. ஆரியர்களுக்கு எப்படி சீதையோ இவங்களுக்கு கண்ணகி. எப்படி இருந்தாலும் எல்லா ஊர்லேயும் பொம்பளைங்களை ஏமாற்றணும், பொம்பளைங்களை பேக்கா வச்சிருக்கணும், அதுக்காக ஒரு கேரக்டரை டெவலப் பண்ணி வச்சுப்பீங்க நீங்கள். அவங்க சீதையை வச்சுப்பாங்க, நீங்கள் கண்ணகி வச்சுப்பீங்கன்னா நாங்கள் அந்த ஊர் பெண்கள் வேணால் ஏமாறுவாங்க, நாங்களும் ஏமாற மாட்டோம். நீங்கள் சிலையாக வைக்கலனாலும் பரவாயில்ல, மாதிரை மாதிரி நாங்கள் இருந்துப்போம், எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துப்போம், எவனுக்காகவும் நாங்கள் எதுவும் விட்டு கொடுக்க மாட்டோம். வீட்டுக்கார் செத்தாரா சாப்பிட்டோம் பரவாயில்ல, அடுத்த நம்ம வேலையை பார்க்கணும்னு இருக்கணுமே தவிர, நான் வந்து என் மார்பைக்கு திருவி தூக்கி போடுவேன், நான் வந்து துறவியை இங்கேருந்து அங்கே அலைவேன், சேர நாடுக்கு போய் சாமியார் ஆவேன், இதெல்லாம் எதுக்கு? அந்த காலத்தில் கண்ணகிக்கு மறுமணம் செய்ததுக்கு உரிமை இல்லை. இன்னைக்கு கண்ணகி இங்கே வந்துருந்து, ஏன் கண்ணகி அவர் தான் சரியில்லையம்மா, இத்தனை நாள் அந்த வீட்டில் இருக்காரு, நீ வேணா டைவர்ஸ் பண்ணிட்டு வேறு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னால் கண்ணகி என்ன சொல்லுவாங்க? அபச்சாரம், என்ன போய் இப்படி சொல்லிட்டீங்க, எங்கள் வீட்டுக்காரர் உயிரோடு இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ண சொல்கிறீங்களே, இதெல்லாம் தமிழ் பெண்ணுக்கு ஆகுமா அப்படின்னு தானே சொல்லியிருப்பாங்க. அந்த காலத்தில் அவ்வளோதான் ஒரு பொண்ணுக்கு இருந்த நிலைப்பாடு. இன்னைக்கு கண்ணகி பிறந்தா என்ன சொல்லுவாங்க? நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறேன், இருந்தாலும் என்ன போயிட்டு வரவே இல்லை, நீங்கள் restitution for conjugal right case போடுங்கன்னு சொல்லும்ல. அந்த பொண்ணு கோர்ட்டுக்கு வேற காரணத்துக்காக போகும்.
கண்ணகியே ஒரு கேரக்டரா மட்டும் பாக்குறீங்க.
ஆமாம், ஹிஸ்டாரிக்கல் பர்சனாக நான் பார்க்கல. She does not represent all Tamil women.
நீங்கள் தமிழ் பொண்ணுன்னு எங்ககிட்ட சொல்லாதீங்க, ஆம்பளைங்க கிட்ட சொல்லுங்க, ஏமாறுவாங்க. எங்ககிட்ட சொல்லாதீங்க, நாங்கள் நிஜமான தமிழ் பெண். தமிழ் பெண் எதுக்கு நிற்கிறோம்னு எங்களுக்கே தெரியும். சும்மா டம்மியாக ஒரு கேரக்டர் கொண்டாந்து வச்சுட்டு நீங்கள்லாம் அதுக்கு தாம்மா நின்னீங்கன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் நாங்கள் நிற்கிறதா இல்லை, விட்டுட்டோம் நாங்கள் அதெல்லாம். ஸோ இதுதான் சார் கலாச்சார மாற்றம். அப்போ நீங்கள் முற்போக்கு திராவிட முன்னேற்றம்னு சொல்லிட்டு ஏன் எங்களை பின்னேற்றுறீங்க? ஆண்கள் மட்டும் முன்னேறுவீங்க, பெண்கள் மட்டும் பின்னாடியே இருக்கணுமா? பெண்கள் முன்னேற்றத்துக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? அதுதானே கேள்வி. ஏன் ராங் எக்ஸாம்பிளை கொண்டாந்து கொடுக்குறீங்க?
இல்ல, அந்த ஒரு எக்ஸாம்பிள வச்சு நீங்க ஒரு இயக்கத்தையோ ஒரு கட்சியோ நீங்க அப்படி சொல்ல முடியுமா?
எவ்வளோ பெரிய எக்ஸாம்பிள். நீங்கள் ஒரு சின்னம் வச்சாலும் அது தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு சின்னம் தானே. தெரு தெருவாக வச்சுருக்கீங்களா? ஒரே ஒரு மெரினா பீச்சில் ஒரே ஒரு கண்ணகி தானே வச்சிங்க. உங்களுக்கு அவ்வளோ முக்கியமான சிலை இல்லை அது. அது எங்களுக்கு என்ன தருது?
பெண்களுக்கு ஓட்டுரிமை முதன் முதல்ல தமிழ்நாட்டில் தான் வருது.
யார் கொடுத்தா?
அது நீதி கட்சி செய்யறாங்க.
நீதி கட்சி ஏன் செய்தது? என்ன நீதி கட்சியில இருந்தவங்க எல்லாம் படித்தது கிறிஸ்துவ கல்லூரியில.
திராவிட இயக்கத்தின்
யூரோப்பியன் என்லைட்மெண்ட் அவங்களுக்கு வந்திருந்தது. யூரோப்பியன்ஸ் மாதிரி யோசிச்சாங்க. அவங்கெல்லாம் லண்டன்ல போய் படிச்சாங்க. டிஎம் நாயர் லண்டன்ல இல்லை, ஆனா அங்க இருந்த பெஸ்ட் கல்ச்சுரல் ப்ராக்டிசஸை இங்கே கொண்டு வந்துட்டாங்க.
அப்ப லண்டன்ல பெண்களுக்கு ஓட்டு உரிமை இருந்துச்சா? அதான் இப்ப திராவிட இயக்கத்தின் முன்னோடி நீதி கட்சியா தானே எடுத்துக்கிறோம்.
எல்லாத்தையும் முன்னாடியே நீங்க எடுத்துக்காதீங்க சார், அது தனி கட்சி சார். திராவிடம்னு ஒண்ணே அவங்களுக்கு தெரியாது. அவங்க யாருக்குமே இந்த எந்த தலைவரையும் தெரியாது. அவங்க தனியா இருந்தீங்க, எல்லாத்தையும் ஒட்டி ஒட்டி ஜாயிண்ட் போடாதீங்க. அது தனி, நீதி கட்சின்றது தனி. டிஎம் நாயரோட உழைப்பு அது. டிஎம் நாயர் பெரியாரோட சீனியர். நீங்க இது எதையும் ஜாயிண்ட் போடாதீங்க, அது தனி.
இல்ல, அது எல்லாம் ஒண்ணுதானே.
கோட்பாடு படி ஒன்று. ஆனால் இப்போ அதுவும் இதுவும் ஒன்றுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா என்ன ஆகிடும்னா, எங்கள் வரலாறு ரொம்ப பெருசு. இப்போ ரீசெண்டாக என்ன நடந்தது, ஒரு பார்பர் ஷாப்பில் ஒரு ஆள் போய், நீங்கள் என்ன இந்த கடையை தொடருவீங்களா, என் பையன் வெளிநாட்டில் படிக்கிறான், நான் கிரீன் கார்டு வாங்கிடுவேன், நான் வெளிநாட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஃபேஸ்புக்கில் எல்லாரும் பார்த்தீங்களா திராவிடம் கொடுத்தது, திராவிடம் என்ன கொடுத்தது, அவர் எந்த ஸ்கூலில் படித்தார், Saint Joseph's Anglo Indian higher secondary school தெளிவாக சொல்கிறாரு. சென்ட் ஜோசப்ஸ் ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூலில் திராவிட இயக்கம் நடத்துதா?
இல்ல, ஒரு இயக்கம் வந்து அது எந்த மாதிரியான வேலைகள் செய்யுது, எந்த மாதிரியான ஊக்கத்தை கொடுக்குது.
எந்த இயக்கம்னு நீங்கள் தெளிவாக சொல்லுங்க சார். இந்த இயக்கத்துக்கு முன்னாடி ஒரு இயக்கம் இருந்தது. அந்த இயக்கம்னா ஐரோப்பிய அந்த ஒரு ஒளி இருக்குல்ல, யூரோப்பியன் என்லைட்டன்மெண்ட், ஐரோப்பாலே நீங்கள் வந்த பாதிரிமார்கள் அவங்க வந்து இங்கே இந்தியன்ஸ் கஷ்டப்படுறாங்க, ப்ளவுஸ் போடாமல் பொண்ணுங்க சுற்றின்னு இருக்காங்க, இங்கே ஜாதி வாரியாக இங்கே பிரச்சனை இருக்குது, இங்கே சுயமரியாதையே இல்லை உங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் மரியாதை தரணும், இவங்களுக்கு கல்வி தரணும். மெக்கொல்லே வந்து கல்வி கொடுத்தாரு எங்களுக்கு. நீங்கள் என்ன திராவிட ஸ்டிக்கர் அது மேலே ஓட்டுறீங்க?
திராவிட ஸ்டிக்கர்னா இப்ப திருவள்ளுவரை சொல்றோம், திருவள்ளுவருக்கு திராவிடம்னு வந்து அவர் பேசியிருக்காரா எங்கேயாவது?
பேசலையே
நம்ம வந்து இங்க எதிர்த்து கேள்வி கேட்கிறவங்க ஆரியத்துக்கு எதிராக யார் யாரெல்லாம் நின்னாங்களோ அந்த பக்கம் தானே.
சார். ஆரியம்னே ஒன்று கிடையாது சார். ஆரியர் சுத்தமான ஆரியர்னு யாராவது எனக்கு காமிங்க பார்ப்போம். எல்லாம் எங்கள் ரத்தம் தான் சார், எங்கள் பசங்க தான் சார் அவங்களும்.
ஆரியம்னு ஒன்று கிடையாது, திராவிடம்னு ஒன்று கிடையாது, மனிதர்கள் தான்.
இல்ல, கோட்பாட்டு ரீதியா சொல்றேன்.
கோட்பாடு.
நீங்க பயாலஜிக்கலா வந்து டெஸ்ட் எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுக்க முடியாது. கோட்பாட்டு ரீதியா அது ஆதிக்கத்துக்கான கோட்பாடுன்னு ஒண்ணு இருக்கு, அதை எதிர்த்து சண்டை போடுற கோட்பாடுன்னு ஒண்ணு இருக்கு. அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்ல.
இப்போ எங்க என்ன பிரச்சனை வருதுன்னா, நம்ம ஃபுல்லா ஒரு இதுதான், இது இந்த கோட்பாடு, இது இந்த கோட்பாடுன்னு சொன்னா அந்த பேரை சொல்லிக்கிட்டு நம்மளே ஏமாத்துற தன்மையை நம்மளே வளர்த்து விட்றோம். நீங்க எந்த பேரும் லேபிள்ஸ் எல்லாம் வைக்கலாம் இல்ல,
தேவ பாஷைன்னு ஒண்ணு இருக்கா? ஆனா சொல்றாங்கல்ல, நீங்க நம்பலங்க.
நாங்க தான் நம்பலையே.
கோயில்ல எந்த பாஷையில பண்றாங்க?
உங்களுக்கு ஏன் சுயமரியாதை இல்லை? நீங்க அந்த பாஷையில போய் உட்காந்து நீங்களே கும்பிட்டாவே சாமி வருமே.
இல்ல, அதை எதிர்த்து ஒரு இயக்கம் வேலை செய்ய வேண்டியது இருக்குல்ல, நம்ம பிரச்சாரம் செய்ய வேண்டியது இருக்குல்ல.
அப்போ இல்லை சார், அப்போ அந்த இயக்கம் தேவைப்பட்டது, அப்போ அந்த இயக்கம் அதை வேலை செய்தது,
இன்னைக்கு தேவைப்படுதுங்க. இன்னைக்கு மட்டும் கோயில்ல எந்த பாஷையில செய்யறாங்க?
இதெல்லாம் அந்த இயக்கம் செய்தது, அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிறோம். நீங்க இப்போ என்ன செய்தீங்க? இன்னைக்கு என்ன முக்கியமாக நம்ம பேச வேண்டிய டாபிக், எலக்ட்ரிசிட்டியில ஊழல் நடக்குது, கறி வந்து கம்மி விலைக்கு வாங்கி இங்கே அதிக விலைக்கு விற்கிறாங்க, யார் தலையில இந்த பில்லை கட்டுறாங்க? மக்கள் தலையில கட்டுறாங்க. திராவிட இயக்கம் செய்த கொடைன்னு நீங்க சொல்வீங்களா? அதை என்னைக்கோ பெரியார் செய்தது, என்னைக்கோ யாரோ ஸ்கூல் ஆரம்பிச்சாங்கன்றதை வச்சு இன்னைக்கு கிரெடிட் திருடக்கூடாது சார்.
நீங்க கேள்வி கேட்கலாம், ஆட்சி ரீதியா கேளுங்க. ஆட்சியில நிர்வாகத்துல கோளாறு இருக்குன்னா எல்லா ஆட்சியாளர்கள் மேலேயும் அது நம்ம எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு. கோட்பாட்டு ரீதியா, ஒரு இயக்க ரீதியா, ஒரு சித்தாந்த ரீதியா நம்ம பேசும்போது அதையும் இதையும் எப்படி முடிச்சு போட முடியும்?
சரி, எல்லாமே வடிகட்டி நம்ம கடைசியில் பார்க்கும்போது பொதுமக்களுக்கு தேவையானதா தேவையற்றதா, எங்கள் சர்வைவல் யூஸா யூஸ் இல்லையா? கண்ணகி எங்கள் சர்வைவல் யூஸா யூஸ் இல்லை. எலக்ட்ரிசிட்டி எங்கள் சர்வைவல் யூஸா யூஸு. எலக்ட்ரிசிட்டி பில் ஜாஸ்தி ஆச்சுன்னா எங்கள் சர்வைவலுக்கு பெனிஃபிஷியலாக இல்லை. எலக்ட்ரிசிட்டி கம்மியாக இருந்தால் தான் எங்கள் சர்வைவலுக்கு பெனிஃபிஷியல். ஏன் எங்கள் தலையில் எலக்ட்ரிசிட்டி பில்லை கட்டுறீங்க? நீங்கள் ஏமாந்து போய் ஜாஸ்தி காசு வாங்கிட்டு எங்கள் தலையில் ஏன் கட்டுறீங்க? இல்லை, நீங்கள் ஏமாந்ததாக காமிச்சிட்டு நீங்கள் எங்களை ஏமாத்துறீங்கன்னா அதையும் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? இதுதானே இன்னைக்கு பேச வேண்டிய டாபிக். கண்ணகியை நம்ம பேச வேண்டிய டாபிக். எதுக்கு பெரும் கண்ணகியை பற்றி பேசுறது? திரும்ப திரும்ப நம்ம கண்ணகி அம்மாதேவி அப்படின்னு பேசிட்டு முக்கியமான விஷயத்த கோட்டை விட்டுருவோம். கேட்டால் திராவிடம்னு சொல்லுவோம்னா, உண்மையிலேயே திராவிட முன்னேற்றம்னா இந்த லேபிள்லாம் எடுத்துடணும் சார். அது முக்கியம் இல்லை. இன்னைக்கு நம்ம வாழ்றதுக்கு என்ன தேவை, யார் அதை கொடுக்குறா, யார் கொடுக்கல, அந்த கேள்வி கேட்கறது தான் உண்மையான திராவிடம். மற்றபடி இந்த கலாச்சாரத்தில் இருக்கிற அந்த ரெலிக்ஸ், அந்த காலத்தில் இருந்த அந்த லொட்டு லோஸ்கெல்லாம் கொண்டாந்து வச்சுக்கிட்டு இதுதான் முக்கியன்ற மாதிரி இப்போ பேசக்கூடாது.
அந்த டிபேட் இப்ப அவசியம் இல்லைன்றீங்க.
அவசியம் இல்லை. இன்னைக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவை அதை பேசுவோம் நம்ம. அந்த சிலை யார் வேணால் வச்சிருக்கட்டும், அந்த சிலை அங்கே இல்லை கூட இல்லை இப்போ, அதை பற்றி எதுக்கு பேசணும் இல்லைங்களா?
இருக்கு இப்ப வச்சிட்டாங்க.
திரும்ப வச்சுட்டாங்களா? சரி, காக்காக்காக யூஸ் அது இருந்துட்டு போட்டோம். பட் இந்த மாதிரி ஒரு சிலையை வச்சு நம்ம எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயங்களை கோட்டை விட்டுட்டு ஒரு சிலையை பற்றி முக்கியமாக பேசுகிறோம்னா, அப்போ இதுதானே ஆரியம். இந்த மாதிரி ஒரு சிலையை வச்சு தானே நம்ம அவங்கள மயக்கிறாங்க. அவங்க பூஜை போட்டு மயக்கிறாங்க, நீங்கள் புரட்சி பேசி மயக்குவீங்களா? ரெண்டும் ஒன்று தானே. எதுவும் பண்ண வேண்டாம். இயல்பாக எங்களுக்கு இன்னைக்கு நம்ம 2024ல் இருக்கிறோம். கான்ஸ்டியூஷனல் ரைட்டு படி நாங்கள் ஓட்டு போட்டோம், நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க. எங்களுக்கு மலிவு விலையில் எவ்வளோ நீங்கள் எங்களுக்காக சகாயமாக என்ன செய்யணுமோ அதை தானே நீங்கள் செய்யணும். அதை மட்டும் செய்யுங்க. சிலையெல்லாம் நாங்கள் வீட்டிலே வச்சுக்கிறோம், நீங்கள் எல்லாம் வைக்க வேண்டாம்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.